ஆழ்வார்களின் ஆழ்ந்த பக்தி அனுபவங்களை அவர்களின் பாசுரங்களின் மூலம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் தினம்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் இந்த வாரம்
எந்த ஒரு தந்தையுமே தன்னுடைய குழந்தைகள் அப்படி கிடப்பதற்கு அனுமதிப்பாரா? அதனால பெருமாள் என்ன பண்ணாராம், இவன் சாஸ்திரப்படி நடக்கணும், அதுக்கு வந்து கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் இதெல்லாம் அனுஷ்டிக்கட்டும். மாதவன்னா மகாலட்சுமியின் கணவனான பெருமாள், நமக்காக மகாலட்சுமி பரிந்துரை செய்யணும். பிராட்டியோடு கூடிய பெருமாள்னு நாம சேவிக்கணும். நம்மாழ்வார் எப்படி பெருமாள் திருவடியை பார்த்து நிழலும் அடிதாருமானோம்னு பெருமாள் திருவடிக்கு நிழலாக, ரேகையாக, பாதுகையாக அடியேன் இருக்கிறேன் என்று நம்மாழ்வார் எப்படி பெருமாள் திருவடியில் சார்ந்தாரோ.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வழங்கும் தினந்தோறும் திவ்ய பிரபந்தம், co-powered by M G M Hospitals, co sponsor Gopuram மஞ்சள் தூள் குங்குமம், ஃப்ரைட் கன்சோலிடேட்டர்ஸ். தினமும் காலை எட்டு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
Dhinam Dhorum Divya Prabandham. Title sponsor G R T Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம். Co powered by M G M Health Care Chennai. Co sponsor Gopuram மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம். Freight Consolidators, your global logistics partner. Associate sponsor L G பெருங்காயம், மோஸ்ட் ட்ரஸ்டட் பிராண்ட்.